ஹே டியர்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்கள் எல்லாரும் கூட சூப்பராக அந்த டேவை ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி மார்னிங் எழுந்ததும் தோசையும் கார சட்னியும் செஞ்சு சாப்பிட்டுட்டு அடுத்து பார்த்தீங்கன்னா குளிச்சு முடிச்சு சமையல் வேலையை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஆக்சுவலி லீவ் டேஸில் கொஞ்சம் லேட்டாக எழுந்துக்கிறதுனால எழுந்ததுமே ரொம்ப பசிக்க ஆரம்பிச்சிடுது. ஸோ வீடியோலாம் கவர் பண்ணிலாம் தோசை செய்ய முடியல. டக்கு டக்குன்னு செஞ்சு சாப்பிட்டா போதும்னு சொல்லி சாப்பிட்டுட்டு அடுத்து சமையல் வேலையை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மாங்காய், முருங்கைக்காய், கத்திரிக்காய் போட்டு சாம்பார் வச்சுட்டு கேரட் பொரியல் பண்ணலான்னு தான் இருக்கேன். எனக்கு பார்த்தீங்கன்னா அந்த மாங்காய் போட்டு சாம்பார் வைக்கிறது ரொம்ப பிடிக்கும். இந்த சீசன் வந்துருச்சுன்னா நான் எங்கே மாங்காவை பார்த்தாலும் உடனே வாங்கிடுவேன். அதுவும் வந்து இந்த பெங்களூர் மாங்காய், இந்த கிளிமூக்கு மாங்காய் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாங்காய். அந்த மாங்காய் வச்சு நம்ம சாம்பார் செய்யலாம். குட்டி குட்டியாக கட் பண்ணி அப்பயே ஃப்ரெஷ்ஷாக போடுவாங்க ஒரு ஊறுகாய். அதெல்லாம் கூட ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ அப்பப்போ மாங்காய் இருக்கிற வரைக்கும் சாம்பார் வச்சிடுறது. அப்புறம் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஷாரி பாப்பாவுக்கு ஹேர் வாஷ் பண்ணலான்னு இருக்கேன். நீங்கள் ஷாரி பாப்பாவோட ஹேர் கேர் வீடியோஸ்லாம் பார்த்துருந்தா தெரிஞ்சிருக்கும். அவளுக்கு வந்து லாங் ஹேர். ஆக்சுவலி அவளுக்கு லாங் ஹேர்னா ரொம்ப பிடிக்கும். அந்த ஃப்ளோர் டச் ஆகிற அளவுக்கு ஹேர் வளர்க்கணும்னு சொல்லுவாள். ஸோ ட்ரை பண்ணுவோம், எந்த அளவுக்கு வளருதுன்னு பார்ப்போம்னு சொல்லி நானும் அவளுக்கான பேக்கு அதெல்லாம் ஹேர் கேர்லாம் ஃபாலோ பண்ணுவேன். ஸ்கூல் டைமில் பார்த்தீங்கன்னா வீக்லி ஒன் டே சண்டே வந்து அவளுக்கு ஹேர் பேக்லாம் போட்டு ஹேர் வாஷ் பண்ணி விட்டுருவேன். இப்போ லீவ் டேஸில் இருக்கிறதுனால நிறைய டைம் இருக்குது. ஸோ வீக்லி 2 டேஸ் அவளுக்கு ஹேர் பேக் போட்டு இப்போ ஹேர் வாஷ் பண்ணுறது. ஏன்னா இப்போ சம்மர் டைம் வேறு ஸ்டார்ட் ஆயிருக்கு. ஹேர் ஃபால் ஆகிடுச்சுன்னா அப்புறம் ஹேரோட டென்சிட்டி கம்மியாயிடும். அதுவும் ஹேர் ஃபால் ஆச்சுன்னா அதை அவள் சீப்பில் பார்த்தாலே அழுவ ஆரம்பிச்சிருவா. ஸோ அதனாலே ஹேர் பேக்லாம் போட்டு ஹேர் ஃபால் ஆகாமல் பார்த்துக்கிறது. அப்படியே அந்த எக்ஸஸாக மீந்த ஹேர் பேக்கை அப்படியே ஃபேஸுக்கும் அப்ளை பண்ணி விட்டேன். அவன் நினச்சா அவளை வச்சு நான் காமெடி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு, பட் அப்படி கிடையாது. அந்த ஹேர் பேக்கில் வெந்தயம், வேப்பிலை அண்ட் அந்த கர்ட் போட்டு தான் அரைச்சிருக்கேன். அந்த ஹேர் ஸ்கேல்ப்க்கும் நல்லது, ஸ்கின்னுக்கும் ரொம்ப நல்லது. ஏன்னா நீம் போட்டிருக்கோம் இல்லையா, அந்த வெயில் டைமுக்கு வேர்க்குருலாம் வராமல் இருக்கும். ஸோ அதனால் ஃபேஸ் ஃபுல்லாக அப்ளை பண்ணி விட்டேன். அவ்வளோதான், மேடம் போட்டுக்கிட்டு அவங்க பாட்டுக்கு டிவியை பார்க்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நம்ம போய் நம்ம இன்றைக்கான சமையல் வேலையை ஸ்டார்ட் பண்ண வேண்டியது தான். அதுக்குள்ளே பருப்பு வச்சுட்டு போயிருந்தேன் சாம்பாருக்கு. அது குக்கரில் விசில் வந்திருந்தது. உடனே அதுக்கான வெஜிடபிள்ஸ்லாம் கட் பண்ணி அடுத்து சமைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். என்னோட சமையல் எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். பட் நான் சின்ன வயசுலேருந்து ப்ராப்பரெல்லாம் சமைக்கலாம் கற்றுக்கல. எப்போ நான் சமைக்க வேண்டிய அவசியம் வந்துச்சோ அப்போ சமைக்க ஸ்டார்ட் பண்ணேன். பட் நான் செய்கிற எல்லாமே எல்லோரும் ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ அதான் எப்படின்னு தெரியல, ஒருவேளை கைப்பக்குவம்லாம் சொல்லுவாங்களே, அது ஏதோ நமக்கு இருக்கு போல நினச்சி சந்தோஷப்பட்டுப்பேன். பட் எனக்கு என்ன சமைக்கிறோமோ அதுக்கான எல்லா இன்க்ரீடியன்ஸுமே இருக்கணும். இருந்தால் தான் அந்த டிஷ்ஷை நான் செய்வேன். ஒரு சிலரை பார்ப்பேன், அவங்க ஒன்று இருந்து ஒன்று இல்லைனாலும் சமைக்க ஸ்டார்ட் பண்ணுவாங்க. பட் அப்போவும் அது ரொம்ப நல்லாயிருக்கும். அப்போ அவங்களாம் ஒரு எக்ஸ்பர்ட் போலன்னு நினச்சிப்பேன் நான். பட் எனக்கு அப்படி கிடையாது. எல்லா ஐட்டம்ஸும் இருந்தால் தான் நான் சமைக்கவே ஸ்டார்ட் பண்ணுவேன். ஸோ அந்த ஃபினிஷிங் வந்து நல்லா கொண்டு வந்துடுவேன்.
இங்கே பாருங்கள், இந்த மேடம்க்கு என்ன வாழ்க்கைன்னு பாருங்கள். தலைக்கெல்லாம் பேக் போட்டு, ஃபேஸ்க்கெலாம் பேக் போட்டு, டிவியை போட்டு நல்லா நிம்மதியாக ஜம்முன்னு ஒரு மூவியை பார்த்துட்டு இருக்கா. இவளை பார்க்கும்போது சம்டைம்ஸ் எனக்கே பொறாமையாக இருக்கும். ஏன்னா நம்மளும் சின்ன குழந்தையா இருந்திருக்கலாமோ அப்படின்னு சொல்லிட்டு. சின்ன குழந்தைன்னா நம்ம ஜென்ரேஷன் அந்த 90s kids கிடையவே கிடையாது. ஏன்னா நம்ம அம்மாலாம் ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு. நம்ம அம்மா அது இருக்க மூவி நான் ஒரு சாங்கு கூட பார்க்க முடியாது. ஸோ அந்த பீரியட் வேண்டவே வேண்டாம். அதாவது இந்த ஜென்ரேஷனில் இவளோட ஏஜ் குரூப்பில் சின்ன குழந்தையா இருந்திருந்தோம்னா நம்மள மாதிரி ஒரு ஃப்ரெண்ட்லியான அம்மா கிடச்சிருப்பாங்க. அவங்க எதிர்க்கே ஜாலியாக அப்படியே டிவியை போட்டு பார்த்துக்கிட்டு டைம் டைம் சாப்பிட்டு என்னையே கூட கூட வேறு வாய் பேசிக்கிட்டு ஸோ ஜாலியாக டைமை கொண்டு போயிருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு. ஒருவேளை இதெல்லாம் நம்மளோட சின்ன வயசு ஏக்கங்கள் போல். ஸோ அந்த மாதிரி தோணும். உங்களுக்கு அந்த மாதிரி தோணியிருக்கா உங்களுக்கு உங்கள் பசங்களை பார்த்துன்னு சொல்லுங்கள் எனக்கு கமெண்ட்டில். அப்புறம் நான் காமனாக சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணவே ரொம்ப யோசிப்பேன். ஏன்னா அது குட்டி குட்டியாக கட் பண்ணிகிட்டு இருக்கணும்னு சொல்லி. பட் சாம்பார்னு வந்தால் சின்ன வெங்காயம் இல்லாமல் சாம்பார் வைக்கவே மாட்டேன். நீங்கள் கூட சின்ன வெங்காயம் வந்து நீங்கள் அந்த பருப்பு வேக வைக்கும் போதும் போட்டுட்டு அந்த சாம்பார் தாளிக்கும் போதும் அந்த எண்ணெயில் அந்த வெங்காயத்தை சின்ன வெங்காயம் போட்டு நல்லா தாளித்து சாம்பார் வச்சு பாருங்கள். அந்த ஸ்மெல் வந்து அப்படியே ஹோட்டல் சாம்பார் மாதிரி அந்த ஸ்மெல் ரொம்ப நல்லா வரும். ஸோ எதுக்கு போடணும் இல்லையோ சாம்பாருக்கு கண்டிப்பாக சின்ன வெங்காயம் இருந்தால் தான் சாம்பார் வைப்பேன். நான்லாம் என்ன சமையல் பண்ணுறது, எங்கள் வீட்டில் எங்கள் டாடி வேறு லெவலில் சமைப்பார். எல்லாமே ரொம்ப நல்லா பண்ணுவார். அவரெல்லாம் ஒரு சாம்பார் வச்சார்னா வீடே கம கமன்னு வாசமாக இருக்கும். அப்படி என்ன தான் பண்ணுறாருன்னு பக்கத்தில் நின்று பார்த்தோம்னா ரொம்ப கேஷுவலாக அசால்ட்டாக சமைப்பார். பட் என்ன நடக்குதுன்னே தெரியாது, அவ்வளோ சூப்பராக இருக்கும் அவர் சமையல். அவர் சின்ன வயசுலேருந்தே நாங்கள்லாம் குழந்தையா இருக்கும் போது எப்போல்லாம் அவர் லீவில் இருக்காரோ அப்போல்லாம் நான்வெஜ்லாம் வாங்கிட்டு வந்து அவரே சமைப்பார். அப்போது ஒரு மீன் குழம்பு வைப்பார் பாருங்க, அவ்வளோ நல்லாயிருக்கும். பட் என் ஹஸ்பண்ட் அப்படியே என் டாடிக்கு ஆப்போசிட்டு. அவருக்கு ஒன்றுமே சமைக்க தெரியாது. ஈவன் ஒரு டீ கூட அவருக்கு வைக்க தெரியாது. ஸோ அவர்கிட்ட அப்பப்போ என் அப்பாவுடைய பெருமைகள்லாம் சொல்லி பேசிகிட்டு இருப்பேன். பட் மனுஷன் அதில் கடுப்பாகி சமையல்லாம் ஒரு பெரிய விஷயமா, விடு நான் கூட தான் சமைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சமைக்கட்டுமா அப்படின்னு கேட்பாரு. வேண்டாம்ப்பா, அந்த ரிஸ்க்லாம் நான் எடுக்க விரும்பலை அப்படின்னு சொல்லுவேன். எப்போவுமே பொண்ணுங்களுக்கு அப்பாவை பற்றி ஹஸ்பண்ட்டை பெருமையாக சொல்கிறது ரொம்ப பிடிக்கும். நானுமே அப்படி தான். எங்கள் அப்பா அதை பண்ணுவார், இதை பண்ணுவார், இதை செய்வார், அதை செய்வார் பெருமையாக சொல்லிக்கிட்டே இருப்பேன். அதே மாதிரி நம்ம ஹஸ்பண்டை பற்றி மற்றவங்க கிட்ட ரொம்ப பெருமையாக பேசுவோம். ஆனால் இந்த விஷயம் வந்து ஹஸ்பண்ட்ஸ்க்கு தெரியாது. ஸோ அவங்க என்ன நினச்சிக்கிட்டாங்கன்னா, இவளுக்கு வேறு வேலை இல்லைடா, எப்போவுமே எங்கள் அப்பா அதை பண்ணுவார் இதை பண்ணுவாருன்னு சொல்லிட்டு இருக்கா அப்படின்னு நினைப்பாங்க. பட் உண்மை இதுதான். ஸோ அப்பாவை பற்றி எந்த அளவுக்கு சொல்கிறோமோ அதை விட 4 மடங்கு நம்ம ஹஸ்பண்ட்ஸை பற்றி வெளியே மற்றவங்க கிட்ட ரொம்ப பெருமையாக சொல்லுவோம். ஆனாலும் இவங்க கிட்ட நம்ம அப்பாவை பற்றி பெருமையாக சொல்லி இவங்களை வெறுப்பேற்றுறது ஒரு தனி சந்தோஷம். இந்த மாதிரி நீங்கள் யாராச்சும் உங்கள் அப்பா பற்றி நிறைய சொல்லி உங்கள் ஹஸ்பண்டை வெறுப்பேற்றிருக்கீங்களான்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம சாம்பாரை சூப்பராக வச்சு முடிச்சாச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா கேரட் பொரியல். அதுக்கு கேரட்டோட தோலெல்லாம் நல்லா ரிமூவ் பண்ணிட்டு ஒரு சீவரத்தை வச்சு நல்லா சீவி எடுத்துக்கணும். சில பேர் பார்த்தீங்கன்னா குட்டி குட்டியாக கட் பண்ணி கூட பொரியல் செய்வாங்க. பட் எனக்கு அந்த மாதிரி பண்ணுறதை விட துருவுறதை வச்சு நல்லா சீவி அதில் செய்யும் போது ரொம்ப பிடிக்கும்.
கேரட் பொரியல் செய்கிறது ரொம்ப ஈஸி. ஒரு பேனில் ஆயில் ஊற்றி கடுகு, காஞ்ச மிளகா, பூண்டு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை இதை போட்டு நல்லா தாளிக்கணும். அந்த தாளிக்கிற ஸ்மெல்லே சூப்பராக வரும். அதுக்கு மேலே சீவி வச்ச கேரட் போட்டு இதில் மஞ்சள் தூள், உப்பு, பச்சை மிளகா வச்சு நல்லா கிளறணும். சில பேர் மிளகா பொடி கூட போடுவாங்க. பட் எனக்கு பச்சை மிளகாவும் போட்டிருக்கேன், காஞ்ச மிளகாவும் போட்டிருக்கேன். இந்த காரம் போதும். ஸோ இதை நல்லா கிளறிட்டு ஒரு லிட்டை போட்டு மூடி வச்சா போதும். தண்ணிலாம் ஊற்றவே வேண்டாம். இந்த ஆவிலே கேரட் பொரியல் சூப்பராக வெந்துடும். இதை இன்னும் நீங்கள் சூப்பராக சாப்பிடணும்னு நினச்சிங்கன்னா 2 எக்கை உடச்சி ஊற்றி அதை நல்லா கிளறி ஃப்ரை பண்ணி சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ நல்லாயிருக்கும் கேரட் பொரியல். பட் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஷாரி பாப்பா கண்டிப்பாக எக் ஆம்லேட் வேணும்னு கேட்டுட்டா. வீட்டில் ஒரு 3 எக்கு தான் இருந்தது. ஸோ இதுக்காக போய் வாங்கிட்டு வர முடியாதுன்னு சொல்லி எக் ஆம்லேட் தனியாக அவளுக்கு போட்டு கொடுத்துட்டு கேரட் பொரியலை ப்ளைனாக பண்ணி கொடுத்துட்டேன். எனக்கு பார்த்தீங்கன்னா எக்கு எப்படி கொடுத்தாலும் சாப்பிடுவேன். பாயில் பண்ணாலும் சாப்பிடுவேன், ஆம்லேட் போட்டு கொடுத்தாலும் சாப்பிடுவேன். பட் ஷாரி பாப்பாவுக்கு எக்கு பிடிக்கும். ஆனால் பாயில் பண்ண எக்கு சாப்பிட மாட்டா. ஆம்லேட் போட்டு கொடுத்தா மட்டும் தான் சாப்பிடுவாள். ஸோ அவளுக்காக ஆம்லேட் போடுறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆம்லேட் போடும்போது நார்மலாக மிக்ஸ் பண்ணி போடுறத விட பீட்டர் வச்சு நல்லா பீட் பண்ணிவிட்டு அப்புறமா அந்த ஆம்லேட் போட்டிங்கன்னா நல்லா ஃப்ளஃபியாக ஸ்மூத்தாக வரும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்தீங்களா, இந்த மாதிரி சூப்பராக புசு புசுன்னு வரும். அவ்வளோதான், இன்றைக்கி சமையல் வேலையும் முடிஞ்சிருச்சு. பாப்பாவோட ஹேர் வாஷ் வேலையும் முடிஞ்சிருச்சு. நார்மலாக குளிக்கிறதா இருந்தால் பாப்பா டெய்லி அவளே குளிச்சிடுவா. ஹேர் வாஷ் மட்டும் இப்போ வரைக்கும் நான் தான் பண்ணி விடுறேன். இன்னும் அந்த அளவுக்கு அவள் வளரலன்னு நான் நினைக்கிறேன். ஹேர் வாஷ்லாம் பண்ணி விட்டதும் போய் அவங்க டேடிக்கு ஒரு காலை போட்டு பேச ஸ்டார்ட் பண்ணிட்டா. அவளுக்கு எப்படின்னா நான் கூடவே இருக்கிறேன், அதுவும் இல்லாமல் கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக இருப்பேன். ஸோ அதனால் என்னை விட அவங்க டேடி லாங்கில் இருக்காரு. ஸோ ரொம்ப பாசமாக பேசுவாரா. ஸோ அவளுக்கு என்னென்னா டேடி தான் பெஸ்ட்டு அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீலு. ஸோ எந்த ஒரு ஹாப்பி நியூஸாக இருந்தாலும், அவள் ரொம்ப சேடாக இருந்தாலும், நானே ஏதாவது பண்ணிட்டா கூட உடனே ஒரு காலை போட்டு அங்கே தான் சொல்ல ஸ்டார்ட் பண்ணிடுவா. சரி ஓகே, ஒருத்தர் ஸ்ட்ரிக்டாக இருந்து ஒருத்தர் வந்து ரொம்ப அன்பாக இருக்கிறது நல்லா தானே இருக்கும்னு சொல்லிட்டு நானும் விட்டுருவேன். சம்டைம்ஸ் கோவம் வரும். கோவம் வந்துச்சுன்னா நீ இப்பயே கிளம்பு, டிக்கெட்டை போட்டு நீ அவர் கூடவே போயிருன்னு சொல்லுவேன். ஓகே, நான் மம்மி மம்மி நான் அழமாட்டேன், நான் போகிறேன் அப்படின்னு சொல்லுவாள். ஸோ சின்ன சின்னதாக நாங்கள் ரெண்டு பேரும் சண்டையை போட்டுப்போம். அப்புறம் நல்லா கொஞ்சிப்போம். ரீசெண்டாக சாப்பிட்டதும் ஒரு 1 hour தூங்குறது பழகி போச்சு. பிஃபோர் நான் ஒர்க் பண்ணும்போதெல்லாம் என்னால் டெய்லியும் தூங்க முடியாது, நைட்லேயும் சரியாகவே தூக்கம் வராது. ஏன்னா அந்த ஒர்க் ப்ரெஷர், ஒர்க் லோட் மைண்டில் இருந்துக்கிட்டே இருக்கும். நாளைக்கு என்ன பண்ணணும், என்ன செய்யணும்னு சொல்லி. அப்போல்லாம் இந்த ஹவுஸ் ஒய்ஃப்ஸை பார்த்தாலே ஆசையாக இருக்கும். இவங்கெல்லாம் பாரு நிம்மதியாக சமைச்சோமா சாப்பிட்டுமா தூங்கணுமான்னு ஜாலியாக இருக்காங்க அப்படின்னு சொல்லி. இப்போது ஒரு 2 இயர்ஸாக வீட்டில் இருந்த பிறகு தான் தெரியுது, வீட்டில் மார்னிங் டு நைட்டு வரைக்கும் ஏதாச்சும் ஒரு வேலை இருந்துக்கிட்டே இருக்குது. பட் நான் எங்கள் அம்மா வீட்டில் இருக்கிறதுனால திவ்யா கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவா, எங்கள் அம்மா அப்பா கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவாங்க அப்படின்னு என்னோட வேலை போயின்னு இருக்கு. ஈவினிங் டைமாக டீ காஃபியோட ஸ்டார்ட் பண்ணால் தான் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக ஃபீல் ஆகும். சரின்னு காஃபி போட்டுக்கிட்டு வீட்டில் பிரெட் பேக்கெட் இருந்துச்சு. சரின்னு அதை கீலாம் அப்ளை பண்ணி டோஸ்ட் மாதிரி செஞ்சுக்கிட்டோம். நாங்கள் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஈவினிங் டைமை வந்து தோட்டத்தில் தான் டைம் ஸ்பெண்ட் பண்ணுவோம். பட் இன்னைக்கு வீட்டில் டேடியும் மம்மியும் வெளியே போயிருந்தாங்க, தம்பி வீட்லேயும் சர்ச் போயிருந்தாங்க.
சரின்னு சொல்லி நானும் ஷாரி பாப்பாவும் தான் ரெண்டு பேரும் செஞ்சு ரெண்டு பேரும் கதை பேசிக்கிட்டே சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். பட் இதில் என்ன ஒரு விஷயம்னா, ஈவினிங் ஸ்நாக்ஸை எல்லாரும் இருக்கிற ஞாபகத்தில் நிறைய செஞ்சுட்டேன். அப்புறம் அது ஈவினிங் ஸ்நாக்ஸ்ன்றது போக எங்களுக்கு டின்னர் மாதிரி ஆயிடுச்சு. இதையே எடுத்து வச்சு வச்சு சாப்பிட்டோம். இப்படி தான் எங்களோட டே ஃபுல்லாகவே இன்றைக்கி போச்சு. அவ்வளோதான், இன்றைக்கி வீடியோவோட எண்டுக்கு வந்தாச்சு. இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. நம்ம வேற ஒரு சூப்பரான வீடியோவில் மீட் பண்ணலாம். அது வரைக்கும் நம்ம டெய்லி மினி vlogல பேசிக்கலாம், சரிங்களா? பாய். எல்லாரும் ஹாப்பியாக சந்தோஷமாக இருங்க.